வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் எண்பத்தி இரண்டு, உலக சமாதான வித்து. சிறப்பான ஓர் ஆட்சி உலகோரெல்லாம் சேர்ந்து அமைத்து எங்கெங்கும் உலகமீது பிறக்கின்ற குழந்தைகளை பொதுச் சொத்தாக்கி பெற்றோர் மக்கள் பாசம் எழாமல் செய்து இறக்கின்றோர் சொத்தும் முதியோர் நோயுற்றோர் இவர்களையும் பொது ஆட்சி ஏற்றுக்கொண்டு அறப்பணிக்கே தகுதியாக குழந்தைகட்கு அறிவு தொழில் கல்விகளை புகட்ட வேண்டும். அருட்தந்தையின் அற்புதமான ஒரு தொலைநோக்கு பார்வை இதில் தெரிய வருகிறது. இதில் அருட்தந்தை என்ன சொல்றாங்கன்னா, ஓருலக ஆட்சியை முதலில் அறிஞர்கள் சிந்தனையாளர்கள் கூடி அமைக்க வேண்டும். எப்படி ஒரு தேசத்தில் உள்ள மாநிலங்களையெல்லாம் மேற்பார்வை பார்ப்பதற்கு ஒரு மத்திய அரசாங்கம் இருக்கிறதோ, அதுபோல அனைத்து நாடுகளுக்கும் மேலாக ஒரு உலக ஆட்சி இருக்க வேண்டும். அந்த உலக ஆட்சி உலகம் முழுவதும் பிறக்கிற குழந்தைகளது நல்வாழ்வில் அக்கறை கொண்டு அவர்களை அறிவில் உயர்த்தும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும். அப்பதான் இந்த குழந்தைகள் நடுவில் எந்த விதமான வித்தியாசமும் இல்லாமல் குழந்தைகள் ஒரே மாதிரி வளர்க்கப்படுவார்கள். இந்த பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் நடுவே இருக்கின்ற இந்த பாசத்தை முதலில் வந்து போக்க வேண்டும். இதுல உண்மையில ரெண்டு பேருக்கும் நன்மை தான். ஏன்னா குழந்தைகள் உலகத்தரம் வாய்ந்த குழந்தைகளா வருவாங்க. பெற்றோருக்கும் தங்கள் குழந்தைகளை நம்ம எப்படி வளர்ப்போம் என்கின்ற மிகப்பெரிய பாரம் மனசுல இருந்து இறங்கிடும். அதே போல அரசாங்கம் வயதானவர்களை நோயுற்றவர்களை பராமரிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப குழந்தை வளர்ப்பு, முதியவர்கள், நோயுற்றவர்கள் பராமரிப்பு, இதையெல்லாம் அரசாங்கம் நடத்தணும்னா பணத்துக்கு எங்க போறது என்றால் அருட்தந்தை அற்புதமான ஒரு திட்டம் சொல்றாங்க. இறந்த பிறகு, ஒரு மனிதர் இறந்த பிறகு அவருடைய வாழ்க்கை துணைவரும் இறந்த பிறகு அவர்கள் சம்பாரிச்சு வச்ச சொத்தை எல்லாம் அரசாங்கத்தின் பொறுப்பில் கொண்டு வந்து விட வேண்டும். ஏன்னா குழந்தைகள் தான் ஏற்கனவே அரசாங்க பொறுப்பில் வளர்க்கப்படுகிற காரணத்தால் இந்த திட்டத்தில் யாருக்கும் மன வருத்தம் வராது.
அப்போ இந்த பணத்தையும் கூடவே இன்னும் கொஞ்சம் அரசாங்க பணத்தையும் கொண்டு இந்த குழந்தை வளர்ப்பு, முதியவர் நோயுற்றோர் பராமரிப்பு இவற்றை மிக சிறப்பாக செய்ய முடியும். இதில் விளைகின்ற மிகப்பெரிய நன்மை என்னவென்றால், இந்த குழந்தைகள் ஒரு அற்புதமான பண்புள்ள குழந்தைகளாக வருவார்கள். அதனால் இனி வரக்கூடிய சமுதாயம் தொடர்ந்து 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 ஆரோக்கியமாகவே திகழும். நன்றி. வாழ்க வளமுடன்.